அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நாற்பது ஆண்டுகளில் முதல் முறையாக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், எரிமலை வெடிக்கும் அபாயத்தால் இத்தாலி நகரங்களில் பெரும் பதற்றம். இத்தாலி நாட்டின் நேபிள்ஸ் நகரத்தில் நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் நேற்றைய தினம் ஏற்பட்டுள்ளது. நேபிள்ஸ் நகரத்தில் நேற்று அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணியளவில் நான்கு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடந்த நாற்பது ஆண்டுகளில் இதுதான் அந்நகரத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் என மக்கள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து இத்தாலியின் தேசிய புவி இயற்பியல் மற்றும் எரிமலையியல் நிறுவனம் கூறியதாவது: நிலநடுக்கம் அபாயமுள்ள பகுதியான பிளேக்ரேயன் வயல்களில் போஸ்ட்லோசி பகுதியில் மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வானது பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போது அம்மாகாணம் முழுவதும் பயங்கர சத்தத்துடன் அபாய ஒலிகள் தொடர்ந்து ஒலித்ததாகவும் சில இடங்களில் பயங்கரமான அதிர்வுகள் உணரப்பட்டதாகவும் அந்த பகுதி பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளார்கள். இதுகுறித்து வெளியான புகைப்படங்களில் அப்பகுதியிலுள்ள சில கட்டடங்கள் இடிந்து கீழே நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களின் மீது விழுந்து சிதைந்திருப்பது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பக்னோலி மாவட்டத்தில் கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கிய மக்களை மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டு வருகின்றனர். இருப்பினும் இந்த நிலநடுக்கத்தின் பாதிப்புகள் குறித்து தெளிவான தகவல்கள் தற்போது வரை தெரிவிக்கப்படவில்லை. நிலநடுக்கத்தின் முதல் அதிர்வை தொடர்ந்து இரண்டு சிறிய அளவிலான பின் அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் பெரும்பாலான மக்கள் சாலைகளில் தங்களது வாகனங்களில் முகாமிட்டுள்ளார்கள். மேலும் பின் அதிர்வுகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் பொஸ்லோசி, பக்னோலி மற்றும் பக்கோலி மாவட்ட நிர்வாகத்தினர் அப்பகுதியிலுள்ள பாடசாலைகள் அனைத்தையும் மூட உத்தரவிட்டுள்ளார்கள். தற்போது நிலநடுக்கத்தை சந்தித்துள்ள நேபிள்ஸ் நகரமானது நில அதிர்வு அபாயமுள்ள பிளேக்ரேயன் வயல்கள் எனும் மிகப்பெரிய அளவிலான எரிமலையின் பெரிவாயின் மீது அமைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. பதினைந்து நகரங்களை உள்ளடக்கிய பகுதி முழுவதும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஐந்து லட்சம் மக்கள் வாழும் இப்பகுதியில் பெரும்பாலானோர் அதிக ஆபத்து சிவப்பு மண்டலம் என அறிவிக்கப்பட்ட பகுதியில் வசிப்பதாக கணக்கிடப்படுகின்றது. முன்னதாக இந்த எரிமலை இறுதியாக நானூற்றி எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னர் கடந்த ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெடித்தது. இருப்பினும் கடந்த சில காலமாக பகுதியில் அதிகரித்து வரும் நில அதிர்வுகள் அனைத்தும் அந்த எரிமலையினுள் தீக்குழம்புகளின் வெப்பம் அதிகரிப்பதனால்தான் ஏற்படுவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தானில் கைபர் பக்துங்வாவில் உள்ள எல்லைப்பட முகாம் அருகே ஒரு வாகனத்தில் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் பத்து தீவிரவாதிகள் உயிரிழந்துள்ளார்கள். பாகிஸ்தானின் குவாட்டா பகுதியிலிருந்து பெஷாவர் நோக்கி சென்று கொண்டிருந்த ஜாபர் விரைவு ரயிலை ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பலூச் விடுதலை அமைப்பினர் சிறைப்பிடித்த நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பலூச் படையினரிடமிருந்து பிணை கைதிகளாக்கப்பட்டனர்.
இந்த சம்பவத்தில் அவர்கள் அனைவரையும் மீட்பதற்காக பாகிஸ்தான் இராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கையில் இருபத்தி ஒரு பணைய கைதிகளும் நான்கு இராணுவத்தினரும் முப்பத்தி ஒரு பலூச் விடுதலை படையைச் சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்ட நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் மீட்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று பரபரப்பு அடங்குவதற்குள் கைபர் பக்துங்வாவில் உள்ள எல்லைப்படை முகாம் அருகே ஒரு வாகனத்தில் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் தௌரிக் இ தலிபான் இயக்கத்தைச் சேர்ந்த பத்து தீவிரவாதிகள் பலியாகிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயங்கரவாதிகள் ஜைந்தோலா சோதனை சாவடியை தாக்க முயன்றுள்ளார்கள். எல்லைப்புற படை முகாம் அருகே ஒரு வாகனத்தில் வந்த தற்கொலைப்படையைச் சேர்ந்தவர் தன்னைத்தானே வெடிக்க செய்து கொண்டதாக பாகிஸ்தான் இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டின் அடிப்படையில் பயங்கரவாதம் தொடர்பான இறப்புகளில் பாகிஸ்தான் தற்போது நாற்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான உயிரிழப்பை கண்டு வருவது அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு முறை பயங்கரவாத தாக்குதல்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆயிரத்தி எண்பத்தி ஒரு பயங்கரவாத தாக்குதல்களும் நடைபெற்றுள்ளமை மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி இன்றைய தினம் பதவியேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பதவியேற்பு விழா தொடர்பிலான அறிவிப்பை ஆளுநர் ஜெனரல் மேரி சைமன் அலுவலகம் இன்று வெளியிட்டுள்ளது. முன்னதாக கனடாவின் பிரதமராக உள்ள ஜஸ்டின் ட்ரூடோ முறைப்படி ராஜினாமா கடிதத்தை ஆளுநரிடம் சமர்ப்பித்துள்ளார். கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி ஏழாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். அவரே லிபரல் கட்சியின் தற்போதைய தலைவராகவும் பதவி வகிக்கும் சூழலில் லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் முன்னாள் மத்திய வங்கி தலைவரான மார்க் கார்னி வெற்றி பெற்றார். இதனையடுத்து கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராகவும் லிபரல் கட்சியின் அடுத்த தலைவராகவும் மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் பதவியேற்பு நிகழ்வு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தற்போதுள்ள அமைச்சர்களையே மார்க் கார்னி தக்க வைத்துக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங், வெளியுறவு அமைச்சர் மெலானி ஜோலி மற்றும் தொழில்துறை அமைச்சர் பிரான்சுவா பிலிப் ஷாம்பெயின் ஆகிய முக்கிய அமைச்சர்கள் தொடர்ந்தும் பதவியில் நீடிப்பதாக புதிய பிரதமர் தெரிவித்துள்ளார். கனடாவை அமெரிக்காவின் மாகாணமாக்கும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்திற்கு மத்தியில் மார்க் கார்னி புதிய பிரதமராக பொறுப்பேற்றுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் கார்னி அமெரிக்க தரப்பு கனடாவுக்குரிய மரியாதையை அளிக்கும் வரையில் அவர்களது நடவடிக்கைகளை பின்பற்றி நாங்களும் பதிலடி கொடுப்போம். அமெரிக்க எவ்வளவு வரியை கனடாவுக்கு விதிக்கின்றார்களோ அதே அளவு வரிகளை நாமும் விதிப்போம் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா கனடா இடையிலான வர்த்தக போர் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள சூழ்நிலையில் புதிய பிரதமர் எப்படி இந்த நிகழ்வுகளை கையாளப் போகின்றார் என்பது சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
டென்மார்க்குக்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்பாராத விதமாக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிகளவான இடங்களை கைப்பற்றியுள்ளது. செல்போன் முதல் பல்வேறு தொழில்நுட்பங்களை தயாரிப்பதற்கு தேவையான தாதுவளம் நிறைந்த தீவு பகுதியான கிரீன்லாந்து காணப்படுகின்றது. மேலும் வடக்கு அட்லாண்டிக்கின் வான் மற்றும் கடல் பாதைகளை கொண்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் கனடா கிரீன்லாந்து நாடுகளை அமெரிக்காவுடன் இணைக்க வேண்டும் என்று அச்சுறுத்தி வருகின்றார். கிரீன்லாந்தை சொந்தமாக்கிக் கொள்ள இராணுவ நடவடிக்கையோ பொருளாதார நடவடிக்கையோ எடுக்க தயங்க மாட்டோம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலானது ட்ரம்பின் சூளுரையையும் டென்மார்க்கிடம் இருந்து முழுமையாக சுதந்திரம் பெறுவதையும் மையப்படுத்தி எதிர்கொள்ளப்பட்டது. இந்த தேர்தல் முடிவுகள் வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட நிலையில் அமெரிக்காவுக்கு எதிரான பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னிறுத்திய ஜனநாயக கட்சியும் நலேரா கட்சியும் முதல் இரண்டு இடங்களை கைப்பற்றியுள்ளார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் வெறும் ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்ற ஜனநாயக கட்சி தற்போது முப்பது சதவீதமும் பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்த நலேரா கட்சி தற்போது இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் உடைய எச்சரிக்கைக்கு எதிராக கிரீன்லாந்து மக்கள் ஒன்றிணைந்திருப்பதையும் கிரீன்லாந்தில் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு வேரூன்றி இருப்பதையும் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக தேர்தலின் பின்னர் பல ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். ரஷ்யா உக்ரைன் இடையிலான பேச்சுவார்த்தை தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கு சம்மதிப்பதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. ஆனால் உக்ரைனின் அறிவிப்புக்கு ரஷ்யா இன்னமும் பதில் வழங்கவில்லை. சவுதி அரேபியாவில் அமெரிக்கா மற்றும் உக்ரைனிய பிரதிநிதிகள் சந்திப்பு நடைபெற்ற பின்னர் உக்ரைன் முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் மேற்கொள்ள சாதகமான முடிவை வழங்கியிருந்தார்கள். ஆனால் ரஷ்யாவுக்கு இந்த தீர்மானம் அனுப்பப்பட்டுள்ள சூழ்நிலையில் ரஷ்யா இது தொடர்பில் பல்வேறுபட்ட நிபந்தனைகளை விதித்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்பாராத எல்லை தாண்டிய தாக்குதலுக்கு பின்னர் உக்ரைன் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட குருக்ஸ் பிராந்தியத்தின் மிகப்பெரிய நகரமான சுட்ஜாவை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. குருக்ஸ் பிராந்தியத்தில் தங்கள் கடைசி நிலையிலிருந்து உக்ரைன் இராணுவ வீரர்களை விரட்டியடிக்க ரஷ்ய இராணுவம் நெருங்கியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் பிராந்தியத்தில் உள்ள இராணுவ தலைமையகத்துக்கு சென்று அங்குள்ள இராணுவ தளபதிகளுடன் பேச்சுவார்த்தை நடந்திருந்த சூழ்நிலையில் முக்கிய பகுதி கைப்பற்றப்பட்டுள்ளது. இதில் ஆயிரக்கணக்கான உக்ரைன் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் சமாதானத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவின் உடைய இந்த நடவடிக்கைகள் சமாதானத்தை கேள்விக்குறியாக்கி இருப்பதாக பலரும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
ராக்கெட் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட இறுதி நேர கோளாறு சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதில் மீண்டும் சிக்கல். ராக்கெட் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பூமி திரும்புவதில் மீண்டும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்திலிருந்து விண்ணில் ஏவப்பட இருந்த பால்கன் நைன் ராக்கெட் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விண்ணில் ஏவப்படாமல் கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த ராக்கெட் தான் சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை பூமிக்கு அழைத்து வர உள்ளது. ராக்கெட் ஏவுதளத்தில் இருந்த ஹைட்ராலிக் இயந்திரத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு ராக்கெட்டை விண்ணில் செலுத்தும் நேற்றைய திட்டத்தை தாமதத்துக்குள்ளாக்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஸ்பேஸ் எக்ஸ் இன் டிராகன் கிரூ டென் திட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்டால் இந்திய நேரப்படி இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ராக்கெட் விண்ணில் செலுத்த வாய்ப்புள்ளதாக நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாசா விண்வெளி வீரர்களான ஆனி மேக்லன், நிகோல் யார்ஸ், ஜப்பான் விண்வெளி துறையைச் சேர்ந்த தகுஜா ஒனிஷி மற்றும் பல்வேறுபட்ட வீரர்கள் டிராகன் விண்கலத்திலிருந்து வெற்றிகரமாக வெளியேறிவிட்டனர். மேலும் இந்த டிராக்கெட்டும் பத்திரமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டப்படி ஸ்பேஸ் எக்ஸ் குரூ டிராகன் விண்வெளிக்கு புறப்பட்டிருந்தால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு திரும்பியிருப்பார்கள். தற்போது இந்த திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து இருவரும் பூமிக்கு திரும்புவதில் மேலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. காசா மீதான தனது நிலைப்பாட்டில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மாற்றத்தை ஏற்படுத்தியது குறித்து ஹமாஸ் இயக்கம் வரவேற்பு தெரிவித்துள்ளது. காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை ஒட்டுமொத்தமாக வெளியேற்ற வேண்டும், காசாவை பாலஸ்தீனர்கள் வெளியேற்றப்பட்ட பின்னர் முழுமையாக அபிவிருத்தி செய்யப்போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தமை அரபுலகத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தற்போது டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நிலைப்பாட்டில் திடீரென மாற்றத்தை செய்துள்ளார். காசாவிலிருந்து பொதுமக்களை வெளியேற்ற வேண்டிய அவசியம் இல்லை எனவும் காசாவை அபிவிருத்தி செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனர்களை முற்றாக வெளியேற்றும் திட்டம் இல்லை என அவர் தெரிவித்திருப்பது ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டில் குறுகிய காலத்தில் ஏற்பட்ட மாற்றமாக பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பின் இந்த தீர்மான மாற்றத்திற்கு எகிப்து, கத்தார் மற்றும் பல அரபுலக நாடுகள் வரவேற்பு தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கமும் ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டு காசாவில் மாற்றம் பெற்றிருப்பது பாலஸ்தீனத்தில் அமைதியை கொண்டுவர உதவும் எனவும் இந்த விடயம் தொடர்பில் இஸ்ரேலும் ட்ரம்பினுடைய நிலைப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ஈரானும் பெலாரஸும் மின்ஸ்கில் ஒரு பரந்த அளவிலான இராணுவ பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். பகிரப்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கும் பல துருவ உலக ஒழுங்கை மேம்படுத்துவதற்கும் இந்த ஒப்பந்தம் அவசியம் என்பதை இரு நாடுகளும் தெரிவித்துள்ளதுடன் பல்வேறுபட்ட தொழில்நுட்ப விடயங்கள், இராணுவ ரீதியிலான பல்வேறுபட்ட ஒருங்கிணைப்புகள், இணைந்த இராணுவ பயிற்சிகள், இராணுவம் சார் ஒன்றிணைந்த பல்வேறுபட்ட செயற்பாடுகளை இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஈரான் மற்றும் பெலாரஸ் நாடுகள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.